தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கடைசியாக சொன்ன வார்த்தை, தந்தையே உம் கரத்தில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அவர் ஆவியை யாரும் எடுத்து விட முடியாது, அவர் உயிரை யாரும் பறித்து விட முடியாது. இயேசுதான் இதுக்கு மேலே ஒரு மனிதனை துன்படுத்த முடியாது என்ற நிலையிலே தன் ஆவியை தன் உயிரை தந்தையின் கரங்களில் ஒப்படைக்கிறார். இதன் பிறகு உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே பாவ ரூபமான பிறகு, உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே சாப ரூபமான பிறகு, உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே வலிகளையும் பிணிகளையும் நோய்களையும் சுமந்து கொண்ட பிறகு, உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே அவமானப்பட்ட பிறகு, உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே குத்திய விழா திறக்கப்பட்ட பிறகு, உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே முள்முடி சூட்டப்பட்ட பிறகு, உங்களுக்காக எங்களுக்காக உங்களுக்காக எனக்காக நமக்காக அவர் பாடுகள் பட்டது சொல்ல முடியாத துயரம் பிரியமானவர்களே. நிர்வாணத்தின் அவமானத்தின் உச்சத்திற்கு அவர் அழைத்து செல்லப்பட்டார். ரோமச்சட்டத்தின்படி அவர் நிர்வாணமாய் தொங்கவிடப்பட்டார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆடை இழந்த நாம் ஆடை பெற வேண்டும் என்பதற்காக ஆதியிலே தொடக்க நூலிலே அவர்கள் நிர்வாணமாய் இருப்பதை பார்த்து ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு மிருகத்தை அடித்து அந்த தோலை ஆதாம் ஏவாளுக்கு போத்தினாரே, அதே தான் இங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை அடிக்கப்பட்டு அந்த இரத்தத்தினால் உண்டான ஆடையை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் போர்த்தி நம்முடைய நிர்வாணத்தை மறைக்கிறார். ஆவிக்குரிய நிர்வாணத்தை, ஆன்மீக நிர்வாணத்தை மறைக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே அவர் நிர்வாணியாய் மாறினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இறுதி நிலையில் தான் இவற்றையெல்லாம் செய்த பிறகுதான் தந்தையின் கரத்தில் தன் ஆவியை ஒப்படைக்கிறார். ஆண்டவருடைய இத்தகைய பாடுகளையும் மரணத்தையும் நினைவுகூர்ந்து அவருக்கு ஏற்ற ஒரு புனிதமான வாழ்வு வாழ்வோம். நமக்காகத்தானே இயேசு இதை செய்தார். நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான், நமக்காகத்தான், இந்த உலகத்துடைய ரட்சணியத்துக்காகத்தான், உலகத்துடைய மீட்புக்காகத்தான், நாம் ஒவ்வொருவரும் இழந்து போனதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து தன்னையே இழந்தார் என்பதை உணர்ந்து வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.